வணக்கம். இன்னைக்கு அமெரிக்கால விற்கிற ஸ்மார்ட் போன்கள்ல 3ல 1 மேட் இன் இந்தியா.
ஆமாங்க.
நம்ப முடியுதா? சமீபத்திய ரிப்போர்ட்ஸ், சந்தை பகுப்பாய்வெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு பெரிய விஷயமா தெரியுது.
இது உலகளாவிய உற்பத்தி துறையில ஒரு பெரிய ஒரு மறுசீரமைப்பையே காட்டுதுன்னு சொல்லலாம். சில வருஷம் முன்னாடி இதெல்லாம் யோசிச்சு கூட பாத்திருக்க முடியாது.
ஆமா.
குறிப்பா ஸ்மார்ட் போன் உற்பத்தியில சீனாவுக்கு இருந்த ஆதிக்கம், அதுக்கு மத்தியில இந்தியா இப்படி வர்றது ரொம்ப முக்கியம்.
ஆமா, அந்த நம்பர்ஸ் பார்த்தா இன்னும் பிரமிப்பா இருக்கு. கொஞ்ச வருஷம் முன்னாடி அமெரிக்கா ஸ்மார்ட் போன் மார்க்கெட்ல கிட்டத்தட்ட 82% சீனால செஞ்சது. ஆனா இப்போ அது பாதியா குறைஞ்சு 49% ஆயிடுச்சு.
சரி.
அதே நேரத்துல இந்தியாவோட பங்கு கிட்டத்தட்ட 0ன்னு சொல்லலாம். அதிலிருந்து 36% வந்திருக்கு. இது எப்படி சாத்தியம்?
இதுக்கு முக்கிய காரணம் ஆப்பிள் நிறுவனம். அவங்க ஐபோன்களோட கணிசமான உற்பத்தியை இந்தியாவுக்கு மாத்துனதுதான். ஆனா இது வெறும் ஆப்பிள் மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. சாம்சங் மாதிரி மற்ற பெரிய பிராண்டுகளும்.
சாம்சங்கும் இருக்காங்களா இதுல?
ஆமா, அவங்களும் இந்தியால அவங்க உற்பத்தியை அதிகரிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய போக்கோட ஆரம்பம்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது கம்பெனிங்க எல்லாம் சைனாவை மட்டும் நம்பி இல்லாம வேற இடங்களையும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இந்தியாவுக்கு ஒரு நல்ல இடம் கிடைச்சிருக்கு.
அப்போ இந்தியாவோட ஏற்றுமதியில இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அமெரிக்காவுக்கு இந்தியா பண்ற மொத்த ஏற்றுமதியில ஸ்மார்ட் போன்கள் தான் நம்பர் 1. பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள வியாபாரம் இது. இது மற்ற துறைகளுக்கும் ஒரு உத்வேகமா இருக்கும்.
எதிர்காலத்துல இது இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கா? இந்த 36% இன்னும் ஏறுமா?
அதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. குறிப்பா இந்தியா அமெரிக்கா, இங்கிலாந்து மாதிரி நாடுகளோட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள், அதாவது FTA, அதெல்லாம் சரியா அமைஞ்சா இந்த ஏற்றுமதி பல மடங்கு அதிகமாகலாம். சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, அடுத்த 20-25 வருஷத்துல மேற்கு நாடுகளுக்கான ஒரு உற்பத்தி மையமா, மேனுஃபேக்சரிங் ஹப்பா சீனா இருந்த இடத்தை இந்தியா பிடிக்கலான்னு எதிர்பார்க்கப்படுது.
அப்போ அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பா மட்டும் இல்லாம
ஆமா, மத்திய கிழக்கு நாடுகள்ல கூட மேட் இன் இந்தியா போன்களை நம்ம அதிகமா பார்க்கலாம்.
இந்த வளர்ச்சி பாதை கேட்க நல்லா இருக்கு. ஆனா நீங்க கொடுத்த தகவல்களை வச்சு பார்த்தா இதுக்கு ஒரு பெரிய சவால் இருக்கிற மாதிரியும் தோணுதே.
அமெரிக்காவோட அரசியல் சூழல், குறிப்பா டொனால்ட் ட்ரம்ப் மறுபடியும் அமெரிக்கா அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டால் நிலைமை மாறலாம். அமெரிக்க நிறுவனங்கள், குறிப்பா ஆப்பிள் மாதிரி பெரிய கம்பெனிங்க, உற்பத்தியை சீனால இருந்து இந்தியாவுக்கு மாத்துறதுக்கு பதிலா அமெரிக்காவுக்கே திரும்ப கொண்டு வரணும்னு ரொம்ப வலியுறுத்துறார். இது ஒரு மாதிரி பாதுகாப்புவாத கொள்கைன்னு சொல்லுவாங்க.
புரொடெக்ஷனிஸ்ட் பாலிசி, உள்நாட்டு தொழில்களை பாதுகாக்க.
ஆமா, இறக்குமதியை கட்டுப்படுத்துறது.
இதுக்காக அவர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்றார்?
இந்தியால ஐபோன் தயாரிக்கிற ஆப்பிள் மாதிரி நிறுவனங்கள் மேல 25% வரைக்கும் வரி விதிக்க போறதா அவர் சொல்லியிருக்கார்.
25%?
ஆமா, அப்படி நடந்தா மேட் இன் இந்தியா ஐபோன்களோட விலை அமெரிக்கால ரொம்ப அதிகமாயிடும். அப்ப அதை அங்க ஏற்றுமதி பண்றது கஷ்டம்.
இது ஆப்பிள் மாதிரி நிறுவனங்களுக்கு பெரிய சிக்கலா இருக்குமே.
ரொம்ப சரியான புள்ளி. ஏன்னா இது அவங்கள ஒரு இக்கட்டான நிலைமையில தள்ளிடும். ஒரு பக்கம் அமெரிக்கால வரி பிரச்சனை வரலாம், இன்னொரு பக்கம் இந்திய அரசாங்கமும் சில கண்டிஷன்ஸ் போடுறாங்க. 2028க்குள்ள ஐபோனோட மொத்த மதிப்புல 30% உதிரி பாகங்கள் இந்தியாலேயே தயாரிக்கப்படணும்னு எதிர்பார்க்கறாங்க. அதே நேரம் ட்ரம்ப் அமெரிக்கால இருக்கிற டெக் கம்பெனிங்க கிட்ட தேசபக்தியோட அமெரிக்காவுக்கும் முக்கியத்துவம் கொடுங்கன்னு அழுத்தம் கொடுக்கறாரு.
அப்ப ரெண்டு பக்கமும் அழுத்தம் இருக்கு.
ஆமா, இந்த ரெண்டு அழுத்தத்தையும் இந்த டெக் கம்பெனிங்க எப்படி சமாளிக்க போறாங்கன்றது தான் இப்போ பெரிய கேள்வி.
ஆக சுருக்கமா சொன்னா, இந்தியால ஸ்மார்ட் போன் உற்பத்தி நல்லா வளர்ந்திருந்தாலும் அதோட எதிர்காலம் குறிப்பா அமெரிக்க சந்தையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எப்படி சொல்றது, நிலையற்றதா இருக்கு. அமெரிக்காவோட அரசியல், அவங்களோட வர்த்தக கொள்கைகள், குறிப்பா ட்ரம்ப் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாரோ அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா? இன்னைக்கு 3ல 1 இருக்கிற மேட் இன் இந்தியா போன்கள் அப்படியே இருக்குமா இல்ல இன்னும் அதிகமாகுமாங்கிறது அமெரிக்காவோட அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பொறுத்தது.
இது ஒரு சிக்கலான புவிசார் அரசியல் பொருளாதார விளையாட்டு மாதிரி. இதோட முடிவு எப்படி இருக்கணும் நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது உங்களுக்கு ஒரு கேள்வியையும் எழுப்பணும். ஒருவேளை அமெரிக்காவோட கொள்கைகள் ரொம்ப பாதுகாப்பு வாதமா மாறினா கூட இந்தியா என்ன செய்யும்? தன்னோட வளர்ந்து வர உற்பத்தி திறனை வச்சு அமெரிக்கா சந்தைய மட்டும் நம்பாம ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கான்னு மத்த பெரிய சந்தைகள்ல தன் இடத்த பலப்படுத்திக்க முடியுமா? இல்ல புது சந்தைகளை உருவாக்க முடியுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?